நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் நீ பஞ்சம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை குடிநீர் கேட்டு பெண்கள் உட்பட சுமார் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முற்றுகை. திண்டுக்கல் மக்களவை தொகுதி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சிபிஐ வேட்பாளர் தோழர் சச்சிதானந்தம். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி 44வது வார்டு திமுக சார்பாக மாமன்ற உறுப்பினர் மார்த்தாண்டன் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திற்கு பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர். உத்தரப்பிரதேச வாரணாசியில் புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. இக்கோவிலுக்கு உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார் அர்ச்சகர்கள் போல் உடையணிந்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதை சாதகமாக பயன்படுத்தி ஒரு மோசடிக்காரர் பக்தர்களை சூறையாடினால் ஊபி அரசும் நிர்வாகமும் என்ன பதில் சொல்லும்? இது கண்டிக்கத்தக்கது என்ற கேள்வி எழுந்தவுடன் இந்த நடவடிக்கையை நியாயப்படுத்தி வாரணாசி போலீஸ் கமிஷனர் மோஹித் அகர்வால் கூறுகையில், போலீசார் தள்ளினால் பக்தர்கள் வருத்தப்படுவர். இதே காரியத்தை அர்ச்சகர் செய்தால் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. இதனால்தான் அர்ச்சகர் உடையில் போலீசார் பாதுகாப்பில் உள்ளனர் என்று கூறினார். குடும்ப அரசியல் என மோடி எங்களை மட்டும் சொல்லவில்லை, எங்களை தேர்ந்தெடுத்த கோடிக்கணக்கான மக்களையும் அவமதிக்கிறார் என கோவை செட்டிப்பாளையம் அருகே திமுக கூட்டணி கட்சிகளின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசினார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் பிரதமர் மோடியின் சாதனைகள் குறித்தும் அனைத்து கேள்விகளுக்கும் துல்லியமாக உடனுக்குடன் பதில்கள் கிடைக்கும் வகையில் நமோ செயலியில் புதியதாக AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காஷ்மீரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் நடக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை, மாநில அந்தஸ்து விரைவில் வழங்கப்படும். அதன்பின் அமைச்சர்களிடம் எம்எல்ஏக்களிடம் உங்கள் பிரச்சினைகள் குறித்து நீங்கள் முறையிடலாம் என மோடி பேசினார். கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கோவை, பொள்ளாச்சி, கரூர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் 30 லட்சம் பணியிடங்களை நிரப்புவோம் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி பேசினார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.